வெற்றியை தேடும் ஒரு இளைஞன் பல தோல்விகளை சந்திக்கிறான். ஒரு நாள் ஒரு ஞானியை தேடி போறான், வெற்றி பெறுவது எப்படின்னு தெரிஞ்சுக்க. வாங்க நாமும் தெரிஞ்சுப்போம். பல விஷயங்கள்ல வெற்றி பெற முயற்சித்து தோல்வியை சந்திச்ச ஒரு இளைஞன் வாழ்க்கையில ரொம்பவே குழப்பத்துல இருக்கான். அப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஞானிய பத்தி கேள்விப்படுறான். அந்த ஞானி கிட்ட போய் அறிவுரை வாங்குற எல்லாருடைய வாழ்க்கையுமே நல்ல விதத்துல மாறுது, அவங்க வெற்றிகரமா இருக்கிறாங்க அப்படின்னு கேள்விப்படுறான். அதனால அந்த ஞானியை தேடி போறான். அவர் ஒரு குளத்துக்கிட்ட உட்கார்ந்துட்டு இருக்கார். அவர்கிட்ட போய், ஐயா ஞானியே, எனக்கு உதவுங்க, வெற்றி பெறுவது எப்படின்னு தயவு செய்து சொல்லுங்க அப்படின்னு கேக்குறான். அவர் அதிகமா எதுவுமே பேசாம, உனக்கு வெற்றி பெறணுமா, இதே குளத்துக்கிட்ட நாளை காலையில 4 மணிக்கு வா அப்படின்னு மட்டும் சொல்றார். உடனே இந்த இளைஞனுக்கு ஒரே சந்தோஷம். அப்பாடி, அவர் என்ன சொன்னாலும் நல்லா கேட்டுக்கணும், இந்த வாய்ப்பை தவறவே விடக்கூடாது அப்படின்னு அவன்கிட்ட அவனே சொல்லிக்கிறான். அடுத்த நாள் காலையில 4 மணிக்கு சரியா போய் அந்த குளத்துக்கிட்ட சூப்பரா ட்ரெஸ் பண்ணி நல்லா தலைய வாரிட்டு போய் நிக்கிறான். அங்க பார்த்தா அந்த ஞானி ஏற்கனவே இருக்காரு. இவன் போறான், போய் அவர்கிட்ட சொல்றான், ஐயா நீங்க சொன்ன மாதிரியே வந்துட்டேன், இப்போ வெற்றி பெறுவது எப்படின்னு சொல்லுங்க ஐயா அப்படின்றான். அவர் அவனை பார்த்து, வெற்றி வேணும்னா அந்த குளத்துக்குள்ள இறங்கி தண்ணியில நில்லு அப்படின்னு சொல்றார். இவன் யோசிக்கிறான், என்னடா புது பேண்ட் போட்டுட்டு வந்திருக்கோம், தண்ணியில இறங்க சொல்றாரே, அவர் வெற்றி பெறுவது எப்படின்னு சொல்றதுதானே நமக்கு முக்கியம், பேண்ட் போனா போகுது அப்படின்னு நினைச்சு தண்ணியில போய் நிக்கிறான். அவர் பார்த்தாரு, தம்பி என்ன கால் பாதம் மட்டும் நனைகிற மாதிரி நின்னுட்டு இருக்கீங்க, இன்னும் கொஞ்சம் உள்ள போங்க அப்படின்னு சொன்னார். இவனும் சரி வெற்றி வேணும்னு வந்துட்டோம், உள்ள போவோம் அப்படின்னு முட்டி அளவுக்கு தண்ணி அதிகமா இருக்க இடத்துல போய் அந்த குளத்துக்குள்ள நிக்கிறான். ஐயா நீங்க சொன்ன மாதிரி உள்ள வந்துட்டேன், இப்ப சொல்லுங்க ஐயா, நான் எப்படி ஐயா வாழ்க்கையில வெற்றி பெற முடியும்? அவர் பாக்குறாரு, தம்பி இன்னும் கொஞ்சம் உள்ள போப்பா அப்படின்னு சொல்றாரு. அந்த இளைஞனுக்கு இப்ப கொஞ்சம் எரிச்சல் வந்துருச்சு. ஆனா என்ன பண்றது, இவ்வளவு பண்ணிட்டோம் இதையும் பண்ணிடுவோம் அப்படின்னு இன்னும் கொஞ்சம் உள்ள போறான். இப்ப பார்த்தா தண்ணி இடுப்பு வரைக்கும் வந்துருச்சு. இவன் கேட்கறதுக்கு முன்னால, தம்பி இன்னும் கொஞ்சம் உள்ள போப்பா அப்படின்னு அந்த ஞானி சொல்றார். அவனுக்கு ஒரே கடுப்பு, ஆனா வேற வழி இல்ல, இந்த ஆள் என்ன சொன்னாலும் செஞ்சுட்டு இங்க இருந்து போயிடுவோம் அப்படின்னு இப்ப நினைக்கிறான். இப்போ கழுத்து அளவு தண்ணியில அந்த குளத்துக்குள்ள நிக்கிறான். அந்த ஞானிய பாக்குறான். அவர் பார்த்தா இப்போ குளத்துக்குள்ள இறங்கி அவனை நோக்கி வரார். இப்பந்தான் அந்த இளைஞனுக்கு நிம்மதியா இருக்கு. அப்பாடி ஒரு வழியா வராருப்பா, வந்து நம்ம வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழியை காமிக்க போறாரு அப்படின்னு அவன்கிட்ட அவனை சொல்லு.
அந்த ஞானி கிட்ட வந்து அவன் தண்ணியில கைய வச்சான். அவனுக்கு ஒரே சந்தோஷம். ஆனா திடீர்னு பார்த்தா அவனை தண்ணிக்குள்ள முக்குறான். என்ன ஆகுதுன்னு புரியறதுக்குள்ள அவன் இந்த ஞானி நல்லா தண்ணிக்குள்ள அமுக்கிட்டாரு. அவன் போராடுறான், ரொம்ப போராடுறான். ஒரு ஒரு வினாடியும் மூச்சுக்காக அவன் ஏங்குறான், போராடுறான். ஆனா அந்த ஞானி அவனை விடுற மாதிரி இல்ல. அவனை தண்ணிக்குள்ள அமுக்கிட்டே இருக்காரு. ஒரு ஒரு வினாடி போக போக அவன் போராட்டம் அதிகமாயிட்டே இருக்கு. எல்லாம் முடிய போற நேரத்துல அந்த ஞானி அவனை தண்ணிக்குள்ள இருந்து வெளியே இழுக்கிறார். அந்த இளைஞன் வெளியில வந்ததும் மூச்சுக்காக திணறான். அந்த ஞானிய கோபத்தோடு கேட்கிறான், மூச்சு வாங்கிட்டே கோபத்தோடு கேட்கிறான், யோ, ஊர்ல எல்லாம் நீ பெரிய ஞானின்னு சொல்றாங்க, ஆனா நீ ஒரு பைத்தியக்காரனா இருக்கியே அப்படின்னு மூச்சு வாங்கிட்டே கேட்கிறான். அந்த ஞானி அவனை பார்த்து சொல்றார், இந்த கடைசி மூச்சுக்காக எப்படி ஆசைப்பட்ட, எப்படி ஏங்குன, அந்த மாதிரி வெற்றிக்காக ஆசைப்படு, அந்த மாதிரி வெற்றிக்காக ஏங்கு. அப்போ உன்னை யாராலையும் தடுக்க முடியாது, எந்த தோல்வியும் உன்னை நிறுத்த முடியாது அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்ட அந்த இளைஞன் அமைதியா அந்த இடத்தை விட்டு போறான். ஆனா நெஞ்சில ஒரு தெளிவோடும் கண்ணுல ஒரு உறுதியோடும் அங்க இருந்து போறான். ஒரு புது மனிதனா போறான். என்றும் வெல்வோம் அன்புடன்.